ஓசையின் YouTube சொந்தங்களுக்கு வணக்கம். நடிகராக தமிழ் சினிமாவில் பயணித்து வந்த தனுஷ் பவர் பாண்டி திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக களமிறங்கினார். இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தை தொடர்ந்து தற்போது தனுஷே இயக்கி ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் தான் ராயன் திரைப்படம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி வர்ற இந்த படத்திற்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காரு. சந்தீப் கிஷான், காளிதாஸ் ஜெயராம், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன், பிரகாஷ் ராஜ்னு பலருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. தனுஷை நடிகராக செதுக்கிய இயக்குனர் செல்வராகவன் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கிய ரோலில் நடிச்சிருக்காரு. எதிர்பார்ப்பளவில் வர்ற ஜூன் மாதம் தான் இந்த படம் வந்து வெளியாக காத்திருக்கு. ஆனால் இந்த படத்தோட கதை குறித்து தகவல் ஒன்று லீக் ஆகியிருக்கு. தனுஷோட குடும்பத்தை கொலை செய்து விடுகிறார்கள்னும், அந்த குடும்பத்தை கொலை செஞ்சவங்களை தேடி தனுஷ் போகிறாருன்னும், அப்படி போகும்போது ஒரு அண்டர்வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, தன்னோட குடும்பத்தை கொண்டவங்களை பழி வாங்கினாரா என்பது தான் கதை அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஆனால் படத்தின் கதை குறித்து இணையதளத்தில் கசிந்துள்ள இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் தற்போது படு வைரலாகி வருது. இதுதான் ராயன் படத்தோட கதைன்னு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.